ஏன் மூர்த்தி வளர்ந்துன்னு கொட்டையை விட பேரை பற்றி எடுத்தாச்சு. நீ ஒத்த பிள்ளைய பத்தி என்ன போடுறதுக்கு அங்கே கிடக்காம இங்கே வந்துடுறிய. அங்கே போய் படுக்கணும். ஆ, இன்னும் எங்கிட்டு போய் படுக்கிறது?
அட போ.
அவ்வளோதான்.
இங்கடா ராம்கடா.
அப்பா முக்கியமான ரவுண்ட் எல்லாம் நடக்க போகுது. கொஞ்சம் ரெண்டு சைடு லைன் பேர் போயிருங்க. நம்ம விளையாட்டு வீரர்கள் என்ன பண்றீங்க?
5-2 கொடுப்பாங்க.
சைடு சேஞ்செல்லாம் மாறுது இல்லையே, ஒரே பத்தா இருக்கும்.
ஆ 10.
எப்பா அடுத்த ரவுண்ட் பிக்சர் கொடுங்கப்பா.
இங்க வரையா அவன்ட்டு போ. கையை பிடிச்சி இழுத்துட்டியா?
அருமையான டிஃபென்ஸியா.
ஒருத்தனே இழுத்து போச்சு.
நல்லா கனவு நல்லா ஒரு
நான் முதல்ல நான்
ஆடா.
அண்ணே அண்ணே ஆபீசியல் கொடுக்கறதானே, ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க.
3 புள்ளி எடுத்துட்டாங்களா? என்னத்தான் இந்த பிள்ளைக்கு கொட்டையா வாங்கி தரப்ப?
எப்ப அடுத்த ரவுண்ட் பிக்சர் மட்டும் இங்க கொடுங்கப்பா.
வாங்கி தரேன் வாங்கி தரேன்னு
எல்லாரும் உள்ளூர் வீரர் உள்ளூர் அண்ணா விளையாடக்கூடாது. செம்மையா போறான்.
2 புள்ளிகள் செட்.
வாரம் கட்டிட்டாங்க.
இங்கே ரெண்டு பேரும் அவுட் ஆகுனால இங்கே ரெண்டு பேரும். அந்த பையன்
இந்த
நான் ஒரு ரவுண்டு மட்டும் வந்தேன்.
அந்த பச்சை
ஃபர்ஸ்ட் நடந்தது
இருக்கானா ஆரஞ்சுக்கு பக்கத்துலையா?
அதுக்கா
அதுக்கு எதுக்குன்னு கூப்பிடல. நான் நேற்றுக்கு ஃபுல்லாக
இதே மாதிரி ரூம்
நானே அவங்க தான் வந்தேன்.
மூர்த்தி சைடு அம்பேர் தூங்கிறாங்க. நான் வச்சிருக்கேன்டா விளைஞ்சு போச்சு.
ஏய் சும்மா இருக்கியா? அப்படிலாம் சொல்லக்கூடாது. இழுக்கணும். கால் வெளியே வந்தாலும் இழுத்துடணும். கால் வெளியே வந்தா இழுத்துடணும். உனக்கு விளையாட தெரியல.
குழந்தையே எழுதி வாடகத்தையே அடிக்கிறாங்க.
ஆ ஆ
3 4 3.
நல்லா கொஞ்சம் எட்டி வச்சிருந்தானா கரெக்டாக இருக்கு.
இரியன் பிரபு பிரதர் செட்டிக்குளம் 4, GM உதயா 3. ஒரு புள்ளி முன்னிலையில் செட்டிக்குளம்.
போன சார்
செட்டிக்குளம் 6, GM உதயா மதுரை 3.
அந்த வேலை அந்த பக்கம் என்ன
செட்டிக்குளம் 9, GM உதயா 3.
அவன் தூங்கிட்டான்.
10க்கு 3. செட்டிக்குளம் 10, GM உதயா மதுரை 3.
அவனுக்கு அது காலில் மொதல் குத்திருச்சு, ஏதோ ஏதோ குத்திருச்சு. அப்புறம்
செட்டிக்குளம் 10, GM உதயா 4.
அண்ணா வந்தாலும் அங்கே குரூப் அடிச்சாங்க.
குவார்டர் ஃபைனல் இரண்டாவது ஆட்டமாக Kumar friends club Kombai VKC Kidaripatti.
எப்படி விளாண்டு
அண்ணே கொஞ்சம் ரெடியா இருக்கங்கண்ணே, இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே வந்துருங்க. Kumar friends club Kombai.
வா லோக்கல்
அண்ணே ஒரு சிறிய மாற்றம். குவார்டர் ஃபைனல் இரண்டாவது ஆட்டமாக Sivan rocket Amur KUJP Kumar brothers Kallanthiri.
கலந்துரி.
அண்ணே நீங்க ரெடி ஆகிக்கோங்கண்ணே. குவார்டர் ஃபைனல் இரண்டாவது ஆட்டம் ஆமூர் கல்லந்திரி, கொஞ்சம் ரெடி ஆகிக்கோங்கண்ணே.
தட்டி போயிட்டாப்ல
ரெண்டு பாயிண்ட்.
2-1.
காலிறுதியின் இரண்டாவது ஆட்டம் ஆமூர் கல்லந்திரி.
இவங்களுக்கு
சார் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு, கொஞ்சம் ஃபாஸ்டா மட்டும் வந்துருங்க. கமிட்டி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
கேப்பு நல்லா கேப்பு.
அண்ணே காலிறுதியில் இரண்டாம் ஆட்டமாக ராக்கெட் ஆமூர் கேஜேபி குபிர்சாலி பிரதர்ஸ் கல்லந்திரி. அதனைத் தொடர்ந்து Kumar friends club Kombai VKC Kidaripatti. அதனைத் தொடர்ந்து நண்பர்கள் கபடி குழு பட்டூர் நாயக்கன்பட்டி.
அப்படித்தான்.
அண்ணே அறிவிச்ச டீம் ரெடியா இருந்தீங்க, ரவுண்டு முடிஞ்சோன்னு உள்ள வந்துடணும்.
7-2.
7-2
6-2.
6-2.
அண்ணே முதல் பாதியில் செட்டிகுளம் 14, மேலமடை 8. பிளேயரை கையில வச்சு விளையாடுங்கண்ணே. காலிறுதியில் இரண்டாவது ஆட்டமாக ராக்கெட் ஆமூர் கேஜேபி குபீர்சாலி பிரதர்ஸ் கல்லந்திரி. அண்ணே ரெடியா இருந்துக்குங்கண்ணே, மேட்ச் முடிஞ்சோன்னு உள்ள வந்துருங்கண்ணே. அண்ணே இந்த சுற்றில் தோல்வி அடையும் அணியினர் எட்டாவது பரிசு பெறுவார்கள் என.
அவங்க சொல்லலாம், அவங்க படிச்சுட்டு வந்திருக்காங்க. நீ படிச்சிருக்கியா?
அடிக்க ரெடியாக நிற்கிறேன்.
ஜம்ப் அவ்வளோ வெயிட்ல ஜம்ப் அடிக்கிறாப்ல.
மேலமடை 10.
ரெண்டுமே பண்றதுனால அவசரம் எதுனாமே பொறுமை தான் இருக்காது. அஃபென்ஸும் பண்றாரு, டிஃபென்ஸும் பண்றாரு. இனி போற காலத்துல அப்படி பண்ணாதான் தேவையில்லாம் ஏமாறாரு.
ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம். காலிறுதியில் இரண்டாவது ஆட்டமாக ராக்கெட் ஆமூர் கேஜேபி குபீர்சாலி பிரதர்ஸ் கலந்திரி. அண்ணே ரெடியா இருந்துங்கண்ணே, மேட்ச் முடிய போகுதுனே. ஆட்டம் முடிய கடைசி 4 நிமிடம். செட்டிகுளம் 17, மேலமடை 10. மேலமடை 12. 5 புள்ளிகள் முன்னிலையில் செட்டிகுளம் அணியினர்.
அவர் அதை ஒன்றும் அப்பதான்.
அவர் வச்சிருந்தாருன்னா 4-3 பண்ணிருக்கும். மொத போனே.
முட்டை.
13 3 பாயிண்ட் வித்தியாசம். 14-17.
200 third right Chettikulam.
சரி சரியாடா ஆள்றா.
ஆட்டமுடிய கடைசி 3 நிமிடம்.
ஏறிடு.
செட்டிகுளம் 18, மேலமடை 15. உள்ள வந்துருங்கண்ணே.
போன போல விட்டு அழகா இல்லை, அவன் நல்லா தான் பிடிக்கிறேன். போன
ஆட்டமுடிய கடைசி 2 நிமிடம்.
அதான் சூப்பர்ரா.
பிளேயரை கையில வச்சு விளையாடுங்கண்ணே.
பிடிச்சிடணும்.
மேலமடை 16, 2 புள்ளிகள் முன்னிலையில் செட்டிகுளம். மேலமடை 19, செட்டிகுளம் 18, 1 புள்ளி முன்னிலையில் மேலமடை அணியினர். இரு அணிகளும் பலம் வாய்ந்த அணிகளையா?
கை இதாயிடுச்சு, கை இதாயிடுச்சு.
அண்ணே நடுவர் கரெக்டா கொடுப்பாங்கண்ணே.
என்ன பாருங்க.
இண்டிகேட் பண்ணாதானே. ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம்.
ஆட்டமுடிய கடைசி ஒரே நிமிடம்.
அண்ணே சார்ண்ணே, கால் வேறு வலிக்குது, அதனால தானே சார்ண்ணே.
ஒரு பாயிண்ட்.
அண்ணே பிளேயருக்குள்ள பேசாங்கண்ணே, அபிஷியல் இருக்காங்கண்ணே. அண்ணே பிளேயருக்கு பிளேயர் பேசாதீங்க, அபிஷியல்.
பாஸ்.
19-19.
அண்ணே வெளியே இருக்காது, கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணே. வெளியே இருக்காது, கொஞ்சம் அமைதியா இருங்க.
டைம் முடிஞ்சு.
இரு அணிகளுமே சம வெற்றி புள்ளி.
அவங்க அடிக்காம
போட போட டக்குனு போ.
போட்டி சமனில்.
GM Udaya first raid jersey number 7.
சரியான முட்டியா?
GM Udaya second raid jersey number 6.
ஐயா.
Chettikulam jersey number 23. Argument பண்ணாங்கப்பா. சிறப்பான ஒரு போட்டி.
உடம்பு
GM Udaya third raid jersey number 07. Sir இந்த ரைடு
ஆச்சுன்னா கண்டிப்பாக இவன் தான் பாஸ் சொல்லுவேன்.
3 ரைடு முடிவடையில் செட்டிக்குளம் 4, fourth raid jersey number 10. Chettikulam 4, GM Udaya 3.
ஆடாங்க.
இரு அணிகளும் சம புள்ளிகள் 4-4. GM Udaya jersey number 8, fourth raid jersey number 8.
இதுக்கு மேலே திரும்பாதடா, இதுக்கு மேலே திரும்பாதடா அவங்க கேமு.
4.
நம்ம டிஃபென்ஸை பிடிக்க மாட்டாங்க. விஷயம் மாட்டாங்க.
அடிச்சு மாத்தி பிடிக்காது.
அண்ணே கொடுக்குறோம், ஒத்து ஆடுங்க. GM உதயா.
சொல்டா.
போனஸ் விடமுடா.
சும்மா இருங்கடா டே ஐயாங்களா.
பரவாயில்ல, அதான் கரெக்டு.
அவ்வளோதான். அதான் அதான் பாட்டிங்க.
எய்ம் பண்ணாரு கரெக்ட்.
இரு அணிகளும் சம புள்ளிகள் 5-5.
Last
GM Udaya last eight jersey number 12.
வர்றாரு.
GM Udaya last eight jersey number 12.
சொல்ல போறாடா, சொல்ல போறா.
ஒரு சூப்பர்யா.
ஆ சூப்பர்யா,
துட்டு வச்சாங்க.
சூப்பர்யா. ஆ கபடியா முடிஞ்சுச்சு.
முடிஞ்சா?
தற்போது நடைபெற்ற போட்டியில் GM உதயா மேலமடை அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடிய செட்டிக்குளம் அணி. அணி அப்படியே கேம் அப்படியே எல்லாரும் உள்ளே நில்லுங்கண்ணே. டீம் பாய்ஸ் அப்படியே எல்லாரும் உள்ளே நில்லுங்க. உங்களுக்கு 8வது பரிசு வழங்கப்பட உள்ளது. சார் டீமே அப்படியே நில்லுங்க.
பரவாயில்ல, அவர் ஒரு ஆளு அப்பன் சார்.